Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதம் மசாலா ரெடி பண்ணி அந்த மசாலா வச்சு எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம கோவிலெல்லாம் சாப்பிடும்போது புளி சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிறது புளி சாதம், புளியோதரை கிடையாது. புளி சாதம் வேறு, புளியோதரை வேறு. இப்போ வாங்க புளி சாதத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். இதுக்கு மசாலா ரெடி பண்ணும்போது நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணினீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அதே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அதே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, இது மூணையும் ஈக்குவலான குவான்டிட்டியில் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். புளியோதரை செய்யறதுக்கு சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துப்பாங்க. ஆனால் புளி சாதம் மசாலாவுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இப்போ பாருங்க, நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுத்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இதில் நான் ஒரு 5 போல வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டு நம்ம போட்ட பொருளெல்லாம் ஓரளவுக்கு வறுத்து செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கரலாம். இது ரெடி பண்ணும்போது அடுப்பம் நல்ல சிம்மில் வச்சு தான் பண்ணணும், தீஞ்சு போக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு கணக்காக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பவுட்ரு கணக்காக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க மீதமாக இருந்ததுன்னா. அடுத்து நம்ம புளி சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். புளி சாதம் செய்யறதுக்கு சாதம் வடித்து ஏற்கனவே ஆற வச்சு வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 1 ஸ்பூன் கடலை பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பருப்பு நல்லா செவந்துட்டு கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கரலாம். கண்டிப்பாக இதை சேர்த்துக்கறணும், அப்போ தான் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு 3லேருந்து 4 போல் மிளகாய் வத்தல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடலை ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலையும் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த டைம்ல இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா புளி சாத பொடி, அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மசாலா ரெடி பண்ணி புளி சாதம் செய்யும் போது. இப்போது இந்த மசாலாவும் அந்த எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் வறுத்து விடுங்க. அடுப்பை நல்ல சிம்மில் வச்சு தான் பண்ணணும். நல்லா வறுத்து வந்த பிறகு இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இதில் ஊற்றி அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போதே பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்திட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 to 6 நிமிஷத்துக்கிட்ட வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், சூப்பரான டெக்ஸ்சரில் நமக்கு புளிசாத கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனை வருது இதுலேருந்து. இந்த அளவுக்கு இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம வடித்து வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். சாதம் போடும்போது சூடாக போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு நல்லா ஆற வச்சு போடுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை எடுத்து இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அப்படியே கோவிலில் கொடுக்குற புளி சாதம் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்க, இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. 2 நாள் ஆனாலும் இந்த மாதிரி செய்யும்போது கெட்டே போகாது. நீங்கள் கோயில் எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி ரெடி பண்ணி கொண்டுட்டு போகலாம். சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குழம்பு எதுவுமே வைக்காத நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி லஞ்சு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 2 பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 ஸ்பூன் வேர்க்கடலை, அடுத்து ஒரு 10 போல் முந்திரி, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பருப்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கலர் நல்லா மாறிட்டு வருது. இந்த டைமில் இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் இன்னைக்கு ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 4 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடும்போது வெங்காயமும் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு.
இந்த டைமில் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கால் கைப்பிடிக்கும் குறைவான அளவில் மல்லி இலை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் தூவி விட்டுட்டு புதினா ப்ளஸ் மல்லி இலை இது ரெண்டுமே நல்லா சுருங்கி வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா வதங்கி வரும்போது தான் அதோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பராக இது நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் இதில் ஒரு 2 பெரிய சைஸ் அளவு தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம அடுத்த பொருள் போடணும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் பண்ணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ தக்காளி அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி சூப்பராக ஜூஸியாக நமக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் போட்டு அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். மசாலா ஓரளவுக்கு நல்லா செட்டாகி வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அதே இதில் ஊற்றி அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வதங்கி இதுல இருந்து எண்ணெய் நல்லா நமக்கு பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சூப்பராக இதுல இருந்து எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இந்த டைம்ல இதில் நான் ஏற்கனவே சாதம் வடித்து ஆற வச்சு வச்சிருக்கேன். அந்த சாதத்தை எடுத்து இதில் போட்டு அந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதுல இருந்து நம்ம குஸ்காலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவர் இதுலேருந்து வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு எதுவுமே வைக்காத நாட்களை இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிடும்போது திருப்தியாக சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம போட்ட சாதத்து கூட அது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் இது நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் லெமன் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல சாதத்தெல்லாம் போட்டு பெரட்டுற மாதிரி அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாதத்தை பொறுத்தவரை நம்ம நல்லெண்ணெயில தான் செய்யணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் உளுந்து,
ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கிட்ட மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 to 6 போல மிளகாய் வத்தல். இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பு நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதுல ஒரு 3 கிட்ட மிளகாய் எடுத்து கீறி வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு 5 to 6 போல முந்திரி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதுல போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பருப்பெல்லாம் ஓரளவுக்கு வறுத்து செவந்து வரணும். பருப்பெல்லாம் சேர்க்கும் போதே இதுல கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஸ்கிப் ஆயிடுச்சு எனக்கு போட்டது. இப்போ பாருங்க, நம்ம போட்ட பருப்பு சூப்பரா வறுத்து செவந்து வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு கொத்தளவு கிட்ட கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து விடுங்க. அப்பதான் லெமன் சாதத்துக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சூப்பரா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி போட்டு நான் வடிச்சு நல்லா ஆற வச்சு வச்சிருக்கேன். அதை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா நல்லா பழுத்த பழமா பார்த்து ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி பிழிஞ்சு வச்சிருக்கேன். லெமன் இந்த டைம்ல சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அந்த லெமன் ஜூஸை இதுல ஊத்தி அந்த சாதத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தாளிப்பும் இந்த சாதமும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். சாதம் வடிச்சு ஓரளவுக்கு நல்லா ஆற வச்சிடணும். அதே மாதிரி சாதம் வடிக்கும் போது ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது. சாதத்தை ஓரளவுக்கு பக்குவமா பார்த்து நம்ம சாதத்தை வடிச்சு எடுத்துக்கிட்டாதான் சாதம் உதிரி உதிரியா நமக்கு வரும். இப்ப பாருங்க, சூப்பரா இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த டைம்ல உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தாத பட்சத்துக்கு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அடுத்ததா கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பரான டேஸ்ட்ல நல்லா உதிரி உதிரியா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நமக்கு லெமன் சாதம் ரெடி. கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 கிட்ஸுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். இப்போ வாங்க அந்த சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் நான் இன்னைக்கு ஒரு 2 கிட்ட மீடியம் சைஸ் அளவு உருளைக்கிழங்கு எடுத்து அது மேலே உள்ள தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி கியூப் கியூப்பாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஓரளவுக்கு சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அது கூட போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கிற டைமில் சின்னதாக இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, இது ரெண்டோட ஃப்ளேவருமே அந்த ரைஸில் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 4 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கரலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்க பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக அதோட கலர் எல்லாம் மாறி உருளைக்கிழங்குமே நமக்கு நல்ல சல சலன்னு வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல இது கூடவே ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நான் நல்லா வதக்கி விட்டுட்டு இருக்கேன். வெங்காயமும் பாருங்க சூப்பரா நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல சின்னதா ஒரு நல்ல தக்காளி பழமா பார்த்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கோங்க. அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ நம்ம போட்ட தக்காளியுமே ஓரளவுக்கு நல்லா சாஃப்டா வதங்கி வரட்டும். பாருங்க சூப்பரா இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இது ரெண்டையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட மசாலாவுமே அந்த உருளைக்கிழங்கு கூட ஓரளவுக்கு நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்ததா இதுல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்கரலாம். இந்த மசாலாவோட ஃப்ளேவர் இந்த ரைஸ்ல சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்க உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஓரளவுக்கு ஈக்குவலா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இதுல இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பரா இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு, நான் ஏற்கனவே சாதம் வடிச்சு நல்லா உதிரி உதிரியா ஆற வச்சு வச்சிருக்கேன். அந்த சாதத்தை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த சாதம் கூட அந்த உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த மாதிரி நீங்க உருளைக்கிழங்கு சாதம் செய்யும் போது மத்தியான லஞ்சுக்கு எடுத்துக்கரலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். இல்லைன்னா மிஞ்சின சாதம் இருந்துச்சுன்னா நீங்க நைட்டு டின்னராக கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் எக் ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தொங்கின்னு தட்டி விட்ருங்க.
இப்போ வாங்க ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான எக் ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு கால் கைப்பிடி அளவுக்கு மட்டும் மல்லி இலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக காரத்துக்காண்டி 2 பச்சை மிளகா, மல்லி இலை எவ்வளோ சேர்த்திங்களோ அதே அளவுக்கு புதினா இலை சேர்த்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கரலாம். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கரலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு 3 கிட்ட முட்டை எடுத்து இதில் உடச்சி ஊற்ற போகிறேன். அடுத்ததாக இந்த முட்டை மேலேயே உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் எதுவுமே பண்ணி விடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா பாப்கார்ன் மாதிரி நமக்கு நல்லா பொரிஞ்சு கடிச்சிரும். இந்த அளவுக்கு இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக அது கூடவே ஒரு 3 பல் கிட்ட பூண்டு எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கரலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா செட் ஆகிட்டு இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கும். இந்த டைமில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பொரிச்சு வச்சிருக்கிற முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததான் நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வேக வச்சு வடித்து வச்சிருக்கேன். வடித்த பிறகு அப்படியே போட்டுறக்கூடாது. ஒரு தட்டில் கொட்டி ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஆற விட்ட பிறகு இதில் சேர்த்துக்கறணும். இப்போ இது எல்லாமே அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சூப்பராக கலர்ஃபுல்லாக இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் உங்களுக்கு தேவையான கொஞ்சமாக நெய்யும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஸ் எதுவுமே சேர்க்காம சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லலாம் கொடுத்து வர மாதிரி ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாஸ் சேர்க்காம பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையாது ஃப்ரைட் ரைஸை கம்பேர் பண்ணும்போது. இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு அகலமான கடாயை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கிளறி விடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதோ சின்ன பல் பூண்டு இருக்குது இல்லையா, அந்த பூண்டு ஒரு 10 to 15 எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா முழுசாவே போடாமல் பொடிசாக கட் பண்ணி போடுங்க.
அடுத்ததாக ஒரு 2 கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்ததாக இதில் ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு இதில் கொஞ்சம் காயெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், கேப்சிகம், கொஞ்சமாக பீன்ஸ், அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச பட்டாணி, இது எல்லாத்தையும் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு 2 நிமிஷம் ஆச்சும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த காயோட ராஸ்மெல்லாம் போயிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். காய் ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். ஃப்ரைட் ரைஸை பொறுத்தவரை ரொம்ப வேகக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. காயும் பாருங்க ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. காய் வெந்து வந்த பிறகுதான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கறணும். முன்ன கூடிய சேர்த்துக்க கூடாது. நான் இன்னைக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது ரெண்டையும் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட உப்பு மசாலா இதில் நல்லா செட் ஆகி வந்த பிறகு நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வேக வச்சு வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பராக செம்ம கலர்ஃபுல்லாக நமக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன லெமன் எடுத்து அதில் அரை லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கரலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சாஸ் எதுவுமே சேர்க்கல, நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேணாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாஸ் எதுவுமே சேர்க்காத ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் எக் ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மதியானம் லஞ்சுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்றதா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நீங்கள் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக் ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறணும். அதுக்கு ஒரு குட்டி கடாய் இல்லைன்னா எக் ரைஸ் செய்ய போகிற கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுத்து வர வரைக்கும் இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும் போது அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப கரிஞ்சு போயிடுச்சுன்னா உங்களுக்கு கடுத்த மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுலேருந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக
அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு 2 கிட்ட முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு முட்டை நீங்கள் சேர்த்துக்கரலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிடலாம். முட்டையை உடச்சி இதில் ஊற்றியாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு முட்டையை ஓரளவுக்கு நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பண்ணி விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கழிச்ச பிறகு இதை மறுபடியும் கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக பாப்கார்ன் மாதிரி நமக்கு முட்டை நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக முட்டை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கரலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் அது. அடுத்ததாக ஒரு 3 கிட்ட பூண்டு பல் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் அது. ஒரு 2 கிட்ட பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பராக இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், அதோட கலர் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு இது நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்து வச்சிருக்கிற முட்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த முட்டையை அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா வறுத்து விட்ட பிறகு நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வேக வச்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். அந்த ரைஸை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக வேற எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கரலாம். இப்போ இந்த சாதமும் அந்த முட்டை கூட ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கடைசியாக இதில் ஃபர்ஸ்ட் அரைச்ச மசாலா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மசாலாவை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். அப்பப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவும் அந்த ரைஸ் கூட ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும் இந்த மசாலாவோட ஃப்ளேவர் அந்த எக் ரைஸில். பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எக் ரைஸ் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.